ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Priya lifestyle. பாப்பாவுக்கு வந்து மொட்டை அடித்து காது குத்தணும் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு. அந்த vlog தான் இது. ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சாட்டர்டே நைட்டே ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்துட்டாங்க. பாப்பாங்க கூட ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தான் வருண். நைட் ஃபுல்லாக தூங்கவே இல்லை. அப்படியே நம்ம வந்து கிளம்பியாச்சு. ஆந்திராவில் தான் குலதெய்வம் கோவில் இருக்குது. அங்கே தான் வந்து போயிட்டுருக்கோம் நம்ம.
எப்படி தண்ணிக்குள்ள கரண்ட் கம்பம் இருக்கு?
அது மேல தானே இருக்கு.
ஃபுல்லா இருந்தா ஃபுல்லா வந்துரும்.
கரண்ட் நம்ம கீழே விழுந்தா காலி. மீன் அதெல்லாம் மிதக்கிறோம். என்ன தெரியுமா? இங்க குப்பையே இருக்காது தெரியுமா?
இல்ல, ரோடே க்ளீன் ஆகுது.
குப்பை இருக்கவே இருக்காது.
ஆள் இருந்தா தானே குப்பை போறோம்.
ஏய், இருப்பாங்கடா. நீ ஊர்ல கூட பாரு, குப்பையே இருக்காது ஊர்ல. ரோடு நோண்டி இருக்கிறாங்கப்பா, நோண்டி வச்சுக்கிறாங்க.
அது மாதிரி சின்ன
அது அந்த கிணறு. இங்க இருந்தா தண்ணி எடுத்துன்னு போவாங்க. எவ்வளவு தூரம் தெரியுமா? இங்க ஞாபகம் வச்சுக்க, இங்க இருந்து எவ்வளவு தூரம் நம்ம ஊருக்கு பாரு.
இங்க இருந்து தண்ணி எடுத்துட்டு போவாங்க. அதான் எடுத்துட்டு போயிருக்கீங்களா?
தலையெழுத்தா இவங்க ரெண்டு பேருங்க. அப்பா அம்மா 80ஸ்ல எப்படி வரான் பாரு. லெஃப்ட் வரங்கட்டு.
என்னடா இது, போலீஸ் வண்டி மாதிரி இது?
அச்சு தூக்கி வருவான்.
எல்லாம் கபி கபி பிடிங்க.
மண் அது மாதிரி.
அப்படியே எப்படிக்கா அப்படியே ஊந்துராது மாங்காய்? ஊந்துராது, அப்படி ஸ்ட்ராங்கா இருக்குமா?
ஊந்தாலும் அடிபடாதுமா. மண்ணு பாருமா, இது பீச் மண்ணு மாதிரி இருக்கும்.
மண்ணு மாதிரி. வந்துட்டோம், 2 கிலோமீட்டர் வந்துட்டோம். ஒரு வரியா சோழர்கள் வாழ்ந்த இடத்தை கண்டுபிடிச்சாச்சு.
முன்ன வரட்டும், சாமான் இறக்கிடலாம். சாமான் இறக்கிட்டு அப்புறம்
தம்பி எப்படி பாக்குற? அதான் வாந்திக்கு சொந்தக்காரங்க. உங்க மூஞ்ச கொண்ட காட்டு. இவ்வளவு நேரம் அடக்கி வச்சுட்டு எரிமலை வெடித்து விட்டது.
கத்திரிக்காய் பாரா.
சாப்பாடுனா முன்னாடி வந்துருவல்ல. என்னது இத்தனை இது இட்லி யாருக்கு அது? வயிறுல வாந்தி எடுத்து வயிறு ஃபுல்லா காலி ஆயிடுச்சா? வடை, இதுதான் வடை. அப்புறம் சொல் சொல்.
என்ன பண்றாங்க அண்ணி? பூஜை.
பூஜை. ஆடுக்கு வந்து மேக்கப் பண்ணிக்கிறாங்க. மேக்கப் பண்றவங்கள பாருங்க. இங்க பாருங்க, இங்க தெரியுமா மேக்கப் பண்றாங்க பாருங்க. தாத்தா வந்து பொட்டு வச்சுருக்கிறாரு. இவன் தான் கடாக்குட்டி கருப்பா. இன்னும் சிறிது நேரத்தில் நீ காலமாக போகிறாய்.
வண்ணுக்குட்டிமா சோ உடம்பு சரியில்லையா வண்ணுக்குட்டிக்கு?
பரபரப்பாக வேலை நடந்து கொண்டிருக்கிறது.
கண்டிப்பா நாங்க போடுவோம் யூடியூப்ல விளாக்ல போட்டு.
ஊதாட்டி கொளுத்து.
అది కాదు, 10 మూటలు తెస్తున్నా. மேலே பிடிச்சிக்குமா? குடு.
சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கிற. இன்னும் அமைதியா இருங்க அண்ணி, அமைதியா இருங்க அண்ணி.
ஒன்றா அது ஒன்றா அது. நான் நின்று பார்த்துட்டு போகணும்.
அப்படியே எல்லாம் ஸ்டெப்.
முதல் மஞ்சள் வை. ஒரு மூணு ஒன்று
என்ன ஃபர்ஸ்ட் மஞ்சளா?
நல்லா பூசணும் அதில்.
ஆ, பூசணுமா?
பொட்டு வை.
பொட்டு தானே வேணும் அதுக்கு.
வை. அதுதான். చిన్న చిన్న వర్షాలు వర్షాలు பார்த்து పట్టలు ఇంకా రాలేదు బండిలో ఆయన.
இன்னும் சிறிது நேரம் தான் நீ கத்தி இருப்ப. நான் சரி எல்லாம் பண்ணுவான் தெரியல. இதோ கில்லி ஆடுறான் பாருடா. எங்கள் அண்ணன் வந்து கில்லி ஆடுறான்.
டக்குன்னு பற்றிக்கும். அப்படியே வை. இன்னொருத்த வை, நிறைய வை. கிட்ட வை, கிட்ட வை, உள்ள வை, உள்ள வை.
ஏய் அமுதரு, தொட்டு கும்பிடுங்க. ஆ
ஆயா ஆயா இப்பதான் மூஞ்சி தொச்சி ப்ரெஸ் ஆகுது.
ஆமாம், அவங்கள எடு, அவங்கள எடு.
சொல்ல அத்தைங்க.
அவங்க அண்ணி அவங்கள எடுங்க.
நீதான் அத்தை.
அவங்க எங்கே வந்தாலும் இந்த வேலை தான் பண்ணுவாங்க.
ஆ.
இவங்க உன்ன பெருக்கிட்டுங்கிறாங்க. நான் சொல்றேனே, அப்படியே போயிடுங்கன்ற நானு.
అబ్బాయికి గంగమ్మకి చెప్పులు ఎక్కడ మీకు? ఏమే
அப்படி மாட்டிக்கினா. Super super.
Flash பேக்குன்ட்டு போட்டுருவியா?
டான்ஸ் ஆடினாரு.
சல்லம் பொறுப்பா, அத்தை கையில பொறுப்பா. கொரிலா
నచ్చిపోవచ్చు కదా.
மகன் ஹாய் சொல்லு. நம்ம எங்க வந்திருக்கோம்?
வருணுக்கு மொட்டை அடிக்க.
பொங்கலோ பொங்கல்.
ஏய் வாயில வைக்கக்கூடாது.
అన్నా ఓ கேமரா.
நடுவில் உட்காந்துட்டியா? Beauty beauty
Beauty beauty
good family.
இப்பதான் வந்து பொங்கல் மாஸ்டர் வந்து எங்க அப்பா தான் இப்போ.
ஆமாம், அடுப்பு பற்ற மச்சம் தான் நீங்கள், மற்றதெல்லாம் வந்து அவர் தான் பண்ணுறாரு. பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இவங்க எப்போ மொட்டை அடிச்சு காது குத்துவாங்கன்னு தெரில.
எப்போ கடாவை கட்சி.
எப்போ நீங்கள் கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சுட்டா நான் கிளம்பிடுவோம். எங்கே தான் போகிறேன்னு எனக்கே தெரில. எங்கேயோ போயின்னுக்குறோம் ரொம்ப நேரமாக, ஆனால் எங்கே போகிறேன்னு தெரில. நீ முரடான பாதையில் எங்களை நடக்க விட்டார்கள் பாருங்க.
கருப்பாரு இது இல்லை சாலை.
பிரச்சனை அதில் உள்ள ఇదేనా?
இது. ஆ, வந்துருச்சு. సోరు పోసిందా?
ఇదేమా.
ஜூஸ் வாங்கி கொடுத்துட்டேன். என்ன?
ஜூஸ் வாங்கிட்டு சொன்னதுமா.
ஏய், உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லை, அங்கே பாரு.
நீ விடு, நீ விடு, நான் பார்த்துக்கிறேன். அதை எடுத்துக்கோ, தட்டு எடுத்துக்கோ.
வண்டி எடுக்காரு அவசரம் வண்டி.
ஊருக்கு கத்துதான் நீங்க.
ஃபயர் ஆன். சரி சரி, இதோ மங்கி அங்க.
சரி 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 சரி.
அது எத்தனை பேர்?
నిమ్మకాయలు దాన్ని వేసుకో, నిమ్మకాయలు ఉన్నాయా?
ஓகே, அவ்வளோதான். முடிஞ்சு போச்சு. பொட்டு வச்சு, பொட்டு வச்சு, பொட்டு பொட்டு வச்சு, அவ்வளோதான்.
விபூதி வேணுமா? விபூதி வேணுமா உனக்கு?
அவ்வளோதான், இந்த பக்கம்.
காலை பிடிச்சிக்கோ அண்ணி, காலை பிடிங்க அண்ணி நீங்க.
அம்மா வரேன். சரி,
வாழைப்பழம் சாப்பிடு, நீ சாப்பிடு வாழைப்பழம். நீ சாப்பிடுற வாழைப்பழம்.
அக்கா.
நல்ல பையன் சாப்பிடுற.
அக்கா, உங்க திருமுகத்தை ஒரு முகமா காட்டுங்க. ஆ, பண்ணலாம். திக்காயிடும்ல அத்தா? பாருங்க, பத்தாது பத்தாது, கரெக்டாயிடும்.
விஜய்.
ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. பாப்பா காது குத்தி மொட்டை அடிச்சாச்சு. வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ வண்டி வந்தோடனே எல்லாரும் போக வேண்டியதான்.